ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி 10ஆம் திருமொழி 9வது பாசுரம். செறிதவச் சம்புகன் தன்னை சென்று கொன்று செழுமறையோன் உயிர் மீட்டு தவத்தோன் ஈந்த நிறைமணிப்பூன் அணியுங்கொண்டு இலவணன் தன்னை தம்பியால் வானேற்றி முனிவன் வேண்ட திரள் விளங்கும் இலக்குமனை பிரிந்தான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் உறைவானை மறவாத உள்ளந்தன்னை உடையோம் மற்று உறுதுயரமடையோம் அன்னே. செறிதவச் சம்புகன் தன்னை சென்று கொன்று செழுமறையோன் உயிர் மீட்டு தவத்தோன் ஈந்த நிறைமணிப்பூன் அணியும் கொண்டு லவணன் தன்னை தம்பியால் வான் ஏற்றி முனிவன் வேண்ட திரள் விளங்கும் இலக்கு மனை பிரிந்தான் தன்னை தில்லைநகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் உறைவானை மறவாத உள்ளம் தன்னை உடையோம் மற்று உறுதுயரமடையோம் அன்னே. செறிதவச் சம்புகன் தன்னை சென்று கொன்று. செறிதவம் சிறந்த தவத்தை உடையவன், மிகப்பெரிய தவங்களை செய்தவன் சம்புகன் அப்படிங்கிற ஒரு சம்புகன் என்ற அரக்கன் வச்சுக்கோங்க. வேறு ஒன்றும் இல்லை, அவனுக்கு இந்த ராமாவதாரத்து மேலே பிரியம் இல்லை, நம்பிக்கை இல்லை, தெரியாது. ஆனால் அவன் அழிக்கப்பட வேண்டியவன், ஏனென்றால் மற்றவர்களுக்கு அவனால் தீங்கு. அந்த சம்புகன் தன்னை சென்று கொன்று அவன் இடத்திற்கு சென்று அவனை அழித்தான் ராமன். செழுமறையோன் உயிர் மீட்டு ஒரு பிராமணனுடைய குமாரனை உயிர் கொடுத்தான். செழுமறையோன் உயிர் மீட்டு தவத்தோன் ஈந்த நிறைமணிப்பூன் அணியும் கொண்டு. தவத்தோன் அந்த அகஸ்திய மாமுனி, இந்த திருப்பி அகஸ்திய மாமுனி வந்திருக்கார், அவர் தான் தவத்தோன். அவர் இவனுக்கு அளித்த நிறைமணிப்பூன் அணியும் கொண்டு, நிறைமணிப்பூன் பெரு ரத்னங்கள் சேர்ந்த ஆபரணங்கள் பல, அவற்றை ஏற்றுக்கொண்டான். இலவணன் தன்னை தம்பியால் வான் ஏற்றி, லவணாசுரன் என்கிற அரக்கனை தம்பியால் லக்ஷ்மணனுடைய உதவியால் வான் ஏற்றி வீரசொர்க்கம் அடையச் செய்தான் ராமன். என்ன இருக்கு? இலவணன் தன்னை தம்பியால் வான் ஏற்றி. ஆச்சா, முனிவன் வேண்ட திரள் விளங்கும் இலக்குமனை பிரிந்தான் தன்னை. முனிவன் வேண்ட, துர்வாச முனி வேண்டினாரா சாபமிட்டாரா? சாபமே இட்டார்னு வச்சுக்கோங்க. ஸோ துர்வாச முனி சாபமிட திரள் விளங்கும் நல்ல திறமைகளுடையவன், பலசாலி, பல பராக்கிரமமுடைய தன்னுடைய தம்பியான லக்ஷ்மணனை பிரிந்தான் தன்னை. அவரை பிரிந்தான். ஏன்னா துர்வாசர் சொல்லிவிட்டார் அப்படிங்கிறதுக்கோசரம். அப்படிப்பட்டவன் தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் உறைவானை. இப்படியாகப்பட்டவன் தில்லை நகர் திருச்சித்திரகூடத்தில் வந்து இப்பொழுது நித்தியவாசம் செய்கிறான். அவனை மறவாத உள்ளம் தன்னை உடையோம். அவனை மறக்காத உள்ளம் பெற்றிருக்கிறோம். ஆயினால மற்ற உருதுயரமடையோம் என்றே, நமக்கு வேறு எந்த துயரமும் வராதல்லவா அப்படின்னு தனக்கே சொல்லுகிறார். மற்ற உருதுயரம் அடையோம் மன்னே, துயரம் என்பது நம்மை எட்டாது அல்லவா அப்படின்னு பாசுரம் முடிக்கிறார். பாசுரம் முடிக்கலாமா? செறிதவச் சம்புகன் தன்னை சென்று கொன்று செழுமறையோன் உயிர் மீட்டு தவத்தோன் கீந்த நிறைமணிப்பூன் அணியும் கொண்டு லவணன் தன்னை தம்பியால் வான் ஏற்றி முனிவன் வேண்ட திரள் விளங்கும் இலக்குமனை பிரிந்தான் தன்னை. தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் உறைவானை மறவாத உள்ளம் தன்னை உடையோம் மற்று உருதுயரம் அடையோம் மன்னே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.